ஓசூரில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 55 பேர் உயிரிழந்த சம்பவத்தில் தமிழக அரசை கண்டித்து பாஜகவினர் அனுமதியின்றி ஆர்ப்பாட்டம் நடத்த முயன்றதால் பாஜக இளைஞரணி செயலாளர், மாவட்ட தலைவர் உள்ளிட்ட 50 பேர் கைது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி ராம்நகரில் தமிழக அரசு கள்ளச்சாராயம் விற்பதை தடுக்க தவறியதாக கூறி கள்ளக்குறிச்சி சம்பவத்தை கண்டித்து கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என மாநில தலைமை அறிவுறுத்தலின்படி அறிவிக்கப்பட்டிருந்தது. மாவட்ட தலைவர் நாகராஜ் தலைமையில் பாஜக இளைஞரணி மாநில தலைவர் ரமேஷ், சிவா உள்ளிட்ட 50க்கும் அதிகமானோர் ஓசூர் ராம்நகருக்கு வர தொடங்கிய நிலையில் சட்டமன்ற கூட்டம் நடந்து வருவதாலும் உரிய அனுமதியின்றி ஆர்ப்பாட்டம் நடத்த போலீசார் பாஜகவினரை வெளியேற கேட்டுக்கொண்டும் ஆர்ப்பாட்டம் நடத்த முயன்றதால் ஓசூர் டிஎஸ்பி பாபு பிரசாத் தலைமையில் 50க்கும் அதிகமான போலீசார் பாஜகவினரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட பாஜகவினர் கொலைகார திமுக அரசை கண்டிக்கிறோம் என கண்டன முழக்கங்களை எழுப்பினர். 50க்கும் மேற்பட்ட பாஜகவினர் ஓசூர் தனியார் மண்டபத்தில் அடைத்தனர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசை.